அதாவது இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் திமுக தான் அப்படின்னு அன்புமணி அவர்கள் பேசினாரு, சுத்த பொய் அப்படின்ட்டாரு ஐயா.
சுத்த பொய்ன்னு சொல்லிட்டாரு. எனக்கு நேற்று ரொம்ப வருத்தமாக இருந்த விஷயம், நேற்று நம்ம பேசினோம். அவர் இந்த எம்எல்ஏ திரு அருள் மற்றும் திரு ஜி கே மணி ஆகியோர் அன்புமணி நடத்துகிற பொதுக்குழு கூட்டத்தில் போகாமல் தவிர்க்கிறதுக்காக போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. நம்ம அதுக்கான காரணத்தை பேசிட்டோம். நாகரிகம் கருதி அவங்க போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க இல்லையா? போனால் அப்பா திட்டுவார், போகலன்னா பையன் திட்டுவார். ரெண்டுக்கும் நடுவில் போயிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு போய் படுத்துடலான்ட்டு ரெண்டு பேரும் ஒரு நாகரிகம் கருதி இந்த வேலையை செஞ்சாங்க. அன்புமணி மேடையில் பேசுனதை பார்த்தீங்களா? ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லை, நாம் அவர்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்வோம். சிரிக்கிறாங்கப்பா, எல்லாம் சிரிச்சுட்டு கை தட்டுறாங்கப்பா, பார்த்தீங்களா? அவர் ஜி கே மணி வயசு என்ன? அவர் ஜி கே மணி கூட அமைதியாக இருந்துட்டார். இவர் அருள் ரத்னம் வந்து, அருள் ரத்னம் தானே அவர் பேர்?
அருள் அருள்
அருள் வந்து ட்விட்டரில் எழுதிட்டு இருந்தார், போய் கை கொட்டி சிரிக்கிறீங்களே, ரோடு ரோடாக போய் அன்புமணிக்கான சண்டை போட்டவன், எவ்வளோ வழக்கு வாங்கியிருக்கேன் தெரியுமா, எவ்வளோ பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கேன் தெரியுமா, இருந்திருக்கேன்.
சிறையில் பதினாறு முறை இருந்திருக்கான் அப்படின்னு சொன்னார்.
ஹர்ட் ஆயிட்டாங்க.
அத தன்னோட தளபதிகளை அவரே விட்டு கொடுக்குறாரு,
ஆ எக்ஸாக்ட்லி. உன் லீடரியா அவன், உன் கட்சி எம்எல்ஏயா?
வீக்கன் பண்றாரு.
ஆ கிண்டல். இது தலைமைக்கான பண்பு இல்லைன்ட்டு ஐயா சொன்னது கரெக்டாக இருக்கா? திருப்பி ஈவினிங் ஒரு மீட்டிங் நடக்குது, அங்கேயும் சொல்லி சிரிக்கிறார் அன்புமணி. காலையில் கூட்டு பிரார்த்தனை செய்தேன். நான் உண்மையில தான் சொல்கிறேன், அவங்களுக்கு மனநலனும் உடல்நலனும் அறிவுன்றதே இல்லை தெரியுது அன்புமணிக்கு. செய்யலாமா? உன் கட்சி எம்எல்ஏயா? எங்கே அவர்? ஒரு என்ன தலைவர், கௌரவ தலைவர் ஒருத்தர் இருப்பார், எங்கே வர வரலையா? ஆ அவருக்கு தான் கூட்டு பிரார்த்தனை செஞ்சேன் காலைல. ஆ நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறா நீங்கள். குடிசையில் திண்டிவனம் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் குடிசையில் கிளினிக் வச்சுருந்தாருமா. வேட்டிலாம் பின்னாடி தான் கட்டினார், பேண்ட் சட்டை தான் போட்டுருப்பாரு. இப்போ அவர் ராமதாஸ் பழைய ஃபோட்டோ பார்த்தோன்னா பேண்ட் சட்டை போட்டிருப்பாரு.
ஒரு சைக்கிள் வச்சிருப்பார்.
தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமத்துக்கு நான் நடந்திருக்கிறேன்ட்டு அவர் சொன்னது உண்மை. தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமத்துக்கு நடந்து துண்டு ஏந்தி வன்னியர் சங்கத்தை வளர்த்து இவ்வளோ பெரிய இயக்கமாக இன்னைக்கு கட்டியிருக்காரு. அவர் ஐயா கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி சொன்னார், முப்பத்தஞ்சு வயசுல அன்புமணி அமைச்சராக்குனது தான் நான் பண்ண பெரிய தப்புன்னு. அமைச்சராகி இவர் என்ன பண்ணார் தெரியுமா? கேத்தன் தேசாய் கூட சேர்ந்து துட்டு வாங்கிட்டு சிபி கேஸ் வாங்கினது அது ஒன்று. வருஷத்துக்கு ரெண்டு முறை குடும்ப குட்டியெல்லாம் கூட்டிட்டு மூன்று மகள்கள் சௌமியாவெல்லாம் கூட்டிக்கிட்டு சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துட்டு உலகம் பூரா டூர் போவாரியா. தலைவர்களோட வாரிசுகள்லாம் எப்படி வந்து அமைஞ்சிருக்குது பாருங்க. வருஷம் தவறாமல் டூர் போவார். நான் எனக்கு இது இந்த வாரம் தெரியாது. ஒரு ஸ்டாலின் ஃபேமிலி டூர் போனப்போ ஒரு அதிகாரிகிட்ட பேசிட்டு போது இவரை சொல்கிற அன்புமணி வருஷம் வருஷம் டூர் போவார். அதுக்கு தான் இப்போ அமைச்சராகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் சார்ட்டர் ஃப்ளைட்டில் டூர் போகலாம், டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வாங்கிட்டான், எம்பி இப்போ இது மினிஸ்டர்ன்ற அடிப்படையில் போய் கூப்பிட்டு குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கணும்.
என்ன கஷ்டப்பட்டிருக்காரு? ஆ, உண்மையில அந்த ஆள் அருள் கேஸ் வாங்கியிருக்காரு. ஜி கே மணி வன்னியர் சங்க காலத்துலேருந்து ஐயா கூடவே இருக்கிறவர், வயசுல எவ்வளோ மூத்தவர்.
எத்தனையோ பேர் போனாங்க சார் அவரை விட்டு.
ஆ போல மணி போல எங்க அவரு கௌரவ தலைவர் எங்க?
ராமதாஸ் போல போல.
ஆ, என்ன உங்களுக்கு இவ்வளோ ஆணவம்?
இன்னொன்னு பிரச்சனை உங்களுக்கும் உங்களுடைய அப்பாவுக்கும் தான்.
ஆ, நாகரீகமா அவங்க ரெண்டு பேரும் ஒதுங்கி இருக்கிறாங்க, புரியுதா?
அதைத்தான் நீங்க டீல் பண்ணணும்.
ரெண்டு பேரும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சரியாயிடும், சந்திச்சா சரியாயிடும். ரெண்டு பேரும் சந்திச்சா சின்ன பிரச்சனை. அவங்க அவ்வளோ பக்குவமா ரெண்டு பேரும் பேசுறாங்க. உங்களுக்கு எங்க இருந்து இவ்வளோ ஆணவம் வருது? ஒரு விஷயம் திருப்பியும் நான் பதிவு பண்றேன், அந்த கட்சியே அழிஞ்சு பாமகன்ற கட்சி இல்லைன்றதை உறுதி செஞ்சாலும் செய்வார் ஐயா, பிள்ளைகிட்ட கொடுக்க மாட்டார். நான் அன்னைக்கே சொன்னேன், கவனிச்சிங்களா? இந்த மணி பேர்லாம் நடிப்பு ஐயா நம்ப மாட்டாருன்னு.
ஆமாம்.
ஒரு பர்சன் நம்மள பார்த்தீங்களா? இன்னொன்று, இது ஒரு ஐயா சொன்னார்ல, கூசாம போய் சொல்லுவார் அன்புமணின்ட்டு. இது உங்க அப்பா பையன் சண்டை. திமுக எதுக்கு எடுக்கிற? ம், திமுக என்ன ஏன் பண்ணுச்சு உங்களுக்கு?
ஸ்ட்ராட்டஜி.
ஆ, இது என்னமா ஸ்ட்ராட்டஜி? சிரிப்பாங்கம்மா, லாஜிக்கலாவது இருக்கணுமா. நீ அம்மா மேல பாட்டில் எடுத்து அடிச்சதுக்கு திமுக காரணமா? என்னையா உருட்டுற நீ? பா, மாற்றம் முன்னேற்றம் மேங்கம் பண்ணிட்டு இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்திருந்தாங்கன்னா நம்ம நிலைமை, தமிழ்நாட்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்க.